கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, நம்மளுடைய வாழ்க்கை போராட்டம் வெறும் உலகத்தோடு மட்டுமல்ல. எபேசியர் 6வது அதிகாரம் 12வது வசனத்தின்படி இந்த உலகத்தில் தெரிகிற பொல்லாத ஆவிகளோடு நாம் போராட வேண்டியிருக்கிறது. நோய், நோக்காடுகள், பில்லி சூனிய கட்டுக்கள், சாத்தானின் சகலவிதமான சூழ்ச்சிகளில் இருந்து நம்மளுக்கு விடுதலை கொடுக்கக்கூடியவர் புனித மிக்கேல் அதிதூதர். பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் சங்கார தூதர், அமைதியின் தூதர் என்று அழைக்கப்படக்கூடியவர் புனித மிக்கேல் அதிதூதர். புனித மிக்கேல் என்றால் கடவுளுக்கு நிகர் யார் என்று அர்த்தம். கடவுளுக்கு எதிராக எழும்பிய அலகை கூட்டங்களை தன்னுடைய காலால் மிதித்து நரகத்தில் தள்ளியவர் புனித மிக்கேல் அதிதூதர். இன்றும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நோய் நோக்காடுகளாக இருக்கலாம், பில்லி சூனிய மந்திரவாத கட்டுக்களாக இருக்கலாம், சாத்தானின் சகல விதமான சூழ்ச்சிகளாக இருக்கலாம், எல்லா விதமான தந்திரங்களிலும் இருந்து நம்மளுக்கு விடுதலை கொடுத்து ஆண்டவர் இயேசுவினுடைய பாதையிலே நம்மளை வழிநடத்தக்கூடியவர் புனித மிக்கேல் அதிதூதர். பரம்பரையாக சொல்லப்படக்கூடிய இந்த ஜெபம் புனித மிக்கேல் அதிதூதருடைய சங்கார மாலை. இந்த ஜெபம் ஜெபிக்கப்பட இடங்களிலும் இந்த ஜெபத்தை தியானிக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஆத்துமத்திலும் இல்லத்திலும் புனித மிக்கேல் அதிதூதர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமையால் நம்மளுக்கு விடுதலையும் குணங்களையும் நம்மளுக்குடைய எல்லா தேவைகளையும் அவர் சந்தித்து நம்மளுக்கு அருளும் ஆசீர்வாதமும் அளிப்பார். எல்லா விதமான கட்டுக்களிலிருந்தும் விடுதலை கொடுப்பார். ஆண்டவர் பெயராலே நம்மளுக்கு உதவி உண்டு. ஏனெனில் விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியானவரின் பெயராலே ஆமேன். புனித மிக்கேல் அதிதூதர் சங்கார மாலை. காப்பு. மூவா முதல்வா, முக்தியின் மகிவா, தேவா தூயவா அமரர் கோவே, காவாய் கனிவாய் கருணை முகிலே, பாவால் பாடிட வரமருள் எந்தாய். நவவிலாச சப தலைவராம் புனித மிக்கேல் அதிதூதர், தவநிறை மேலோர் போற்றும் உயர்திரு நெறியாளர், குவளையத்தோரின் நண்பன் தன்னொழியாளனாமே, உவமையில்லாதவர் பதங்களில் இந்நூலை வைத்து ஆசீர் வேண்டுதுமே. தாரகை அம்புலியும் செஞ்சுடர் வாரணமதும் தரணியமுதும் தந்த தூய இறைவனாகும் பரத்தூதர் கணங்களை படைத்தனர் பணிந்திட, நரதம்மை படைத்தனர் தந்தாள் தொழுதிட, இறைசாயலிலே ஆன இறைமக்கள் மேல் சினந்து மறைந்தவர் மடியவே மாயவலை விரித்தது குறையேதுமிலா ஆதிபிதாக்களையே கரைமிகு மாந்தராக்கி கழித்தது கூலியுமே. எரிதீயில் வீழ்ந்த தீயலையின் வினை நீங்க புரியினும் தவம்பல அருளினின்று ஆவதுண்டோ, விரிகரம் தனிலைமை தாங்கினால் நீங்கும் துயர் அரிமா போல் ஆர்த்து வர வேண்டுகிற விண் தூதர் தலைவரே, சிலுவை அடையாளமாதலால் சினந்த பேய்கள் வலுக்கட்டாயமாய் ஓட்டுவீர் மிக்கேல் அதிதூதரே. கொழு இருந்தாலும் அவர் வலுவினை போக்கியே நீர் பலியிடும் தீய மாசு தன்னில் நின்றே காப்பீர்.
விடிவெள்ளி என்ற லூசி தூதனும் செருக்குற்றான். கொடிய தூசனை பல மடை நின்று உரைத்திட்டான். இடியென ஒலித்தது வீர முழக்கமாம். அடிமேல் அடியடித்து அடைத்தீர் நரகதனில். உம்பர்கோன் உம்மை எந்த நண்பராய் ஈந்ததினால் வம்புகள் பல செய்யும் குணுங்குகள் தொல்லை நின்று எம்பிரான் அருள் தன்னால் எமையே காக்க வல்லீர். உமையாம் பணிகின்றோம் துரத்திடும் பேய்களையே. மாவினால் உரு சமைத்து மந்திரம் பல இசைத்து தீவினை செய்து எம்மை வீழ்த்திட எண்ணமுற்றோர் மேவினார் மாற்றானுடன் படைப்பு பல அளித்தார். ஈவனின்று பாய்ந்து வரும் வஞ்சன பேயதுவின் ஆணவ ஆங்காரமும் பஞ்சாய் பறந்திடவே வாழ்நாள் முழுவதும் எம்முன் வாளினை ஆட்டிடாது வீணான சதிகளை வீசி எறிந்திடாது விண்ணகத் தூதுவரே விரைந்திறந்து அருள்வீரே. பில்லி சூனியமும் ஏவலும் சீட்டுக்களும் பொல்லாக்கை வளமும் எரிந்திட எழுவீரே. தொல்லைகள் பிணிகளுமே வெல்லாது நீங்கிவிடும். சொல்லொண்ணா இன்னல்கள் அல்லல்கள் யாவும் போக்கும். தந்தை போல் எமக்குதவும் தற்பர நதிதூதரே. மைந்தர் யாம் மலர்ந்திட மனம் இசையீர் அல்லவோ. நிந்தைகள் எதுவரனும் உந்தன் அருள் உளதேல் சிந்தைகள் மகிழவை சீக்கிரம் மாறிடுமே. வெட்டிய விலங்கினை அட்டியில் படைத்தனர். துஷ்ட பேயழைத்து நட்டம் பல இழைத்தார். பெட்டியில் பாம்பினை போடு இட்டிடும் கூலிதனை மட்டிலா கருணையால் வாட்டும் இடர் நீக்கும். காளி காட்டேரி கூலி கருப்பண்ணன் சங்கிலியும் போலியுடன் அடிசல் கேட்டிடும் அங்கனமும் தாளிச பொரியல் வேண்டும் மாடன் தேவர்களும் கேளிக்கை செய்திடாது ஒளித்திடும் மிக்கேல் அதிதூதரே. காமுகரை கடவுளாக்கியது அழகை கார்முகில் ஒரு கடவுள் சுருடனும் கடவுளாம் காளையும் ஒரு கடவுள் கரியதும் கடவுளாம். காத்திட இவர் உம்மை தவறாது வேண்டுமென்று சாத்திரங்களை அமைத்து சகுனம் நல்லதென்று யாத்திர புராணங்களை மெய்வேதம் என்றதுமே ஆத்திரமுற்ற சாத்தான் ஆண்டவர் மீது கொண்ட பக்தியை நீக்கிட இத்தந்திரம் கொண்டதுவே. பள்ளி அடித்தலுக்கு பலன் காண்பர் பலர் உண்டு. எல்லாம் போயிற்று என்று ஆந்தை அழுதால் சோர்வர். நல்ல சகுனம் காக்கை கழுதினால் காக்கை கழுதை கத்தினால் என்று சொல்லிட வைக்கும் பேயை எள்ளியதெல்லிடுவீர். பல்லிலிக்கும் பல்லவி பாடும் பிளிரும் அலரும் பிணுக்குகள் செய்யும் கல்லெறியும் சலசலக்கும் ஊளையிடும் ஊமையுமாகும் வில்லை போல் உடலை வளைத்து உமுறும் பொல்லாப்பைகள் தனியின் பல்லை உடைத்தெறிவீர். சாதி நீதி பேசும் திதிகூறும் துதிப்பாடும் விதியென்றும் சதியென்றும் விவரமாய் எடுத்தோதும் மதிவாணர் மனதை நொடிதனில் மாற்றிவிடும் கதியில்லா பேயதனை மிதியென மிதித்திடும் மிக்கேல் அதிதூதரே. எட்டு திசையுடன் ஈரெட்டு முக்கும் கொட்டி முழக்கம் பால்கட்ட குரல்களை எட்டிப் பாராது மாய வெட்டியே வீழ்த்திடுவீர். மட்டில்லா புகழ்மிகு எழில் நிறை தூதா வாரும். சீதேவி மூதேவி பூதேவி நாதேவி சரம்பல தாங்கி நிற்கும் நீலியும் மோகினியும் சிக்கலில் சிக்க வைக்கும் கொள்ளிவாய் குணங்களும் சீக்கிரம் பயந்தோட தூயவா வருவீர். சுடல பிணைமதை விரும்பிடும் பைசாமும் கடலை பொறி சுண்டல் வேண்டிடும் அணங்கதுவும் படலை படலையாய் பழம் கேட்கும் அரக்கனும் திடமிழந்து எழுந்தோட படைநாதா வந்திடுவாய். வேலைக்கொரு வேஷமிட்டு அந்தியிலும் சந்தியிலும் ஆளை கெடுத்திட மரத்திலும் மலையிலும் பாலை பனையதிலும் கோர உருவில் தோன்றி மூளை கோளாறு தரும் கணங்களை பிணைப்பீரே. முக்கண்ணன் முழுக்கண்ணன் பிடரி ஆயிரம் கண்ணன் பக்கத்தில் பகையுள்ள நையாண்டி தேவர்களும் திக்கு முக்காடிடவே திகிலுடன் ஓடிடவே பக்தர்களின் பரிபாலா அக்களிப்பின் அருளாளனே அருள் புரிவீர். கடகடவன சாத்தான் வெருண்டோட படபடவன அவன் மாய்கள் விழ நட நடவன திடமுடன் நவின்று சடசடவன நரகில் வீழ்த்துவீர் மிக்கேல் அதிதூதரே.
கோழிக்கறி சமைத்து முட்டையும் மதுவும் வார்த்து நாளி நெல்லும் பூக்களும் சேர்த்து நயமுடன் கூடி வாலிய பிசாசன சாந்தி போற்றி ஆட்டமாடி சங்கூதி வீழியவன் என விரைந்து செல்ல ஓலம் விட்டு கல்லும் கொல்லும் புல்லும் எள்ளும் தெல்லி அமுதும் வள்ளிக்கிழங்கும் வகையாய் சேர்த்து அல்லிடு துள்ளிடு எல்லிடு தள்ளிடு என்றிடும் வள்ளலார் வினைகளை கிள்ளி எறிவீர் மிக்கேல் அதிதூதரே. கருவாலும் உருவாலும் எருவாலும் புருவாலும் அருளில்லா கைவர் செய்திடும் ஏவலை கருணை முகிலாம் அருள்நெறி அண்ணலாம் திருப்பரன் தூதரே எரிந்தமை காப்பீர் பரிவுடன் நீர். 1 2 8 3 என பல எண்கள் எண்ணல் ஈந்திடும் மந்திரம் மோதி மனமிக மொழிந்து அன்பில்லா நண்பர்கள் செய்திடும் ஏவலை இன்றே எரித்திட வருவீர் தூயவரே வந்தெம்மை காரும். ஒன்றையாயினும் பல பலவாயினும் ஒருக்கத்துணியமில் நுழையுமாயின் துன்பம் பல விளையும் ஆடச் செய்யும் பாடச் செய்யும் பன்மொழி தூசணம் கக்கச் செய்யும் இன்மொழி யாவும் பரந்திட செய்து புன்னகை வாயில் நுரையெழுப்பி பீதியூட்டும் பேய்களை ஓட்டும் பாதத்தடியின் மண்தனை எடுத்து போதாதன தலைமுடியும் சேர்த்து தீசரவாளர் வெஞ்சினம் கொண்டு பசாசுதனை பக்கத்தில் ஆக்கி மாதவன் மைந்தரை ஒளித்திட செய்தும் வாதைகள் அனைத்தையும் வாளால் அரிப்பீர் வான் தூதர் தலைவரே. 30 முக்கோடி தேவரை ஈட்டியால் குத்தி எரிப்பீர் கொற்றவா நீரும் தப்பாது பேய்கணங்களை எரித்திடும் தப்பிட அவர் சூதினை எரித்திடும் எப்போதோ நாட்டிய ஆணிகள் எரிக மண்ணில் புதைந்த நறுக்குகள் எரிக ஒப்பில்லா இறைவன் இணையில்லா தூதுவா துகள்தனை துடைத்து நலமெல்லாம் அருளும். மூச்சு ஐயோ எம் பெருமூச்சு என் செய்வோம் பேச்சு எதற்கு பேதையர் எமக்கு வாட்டுதே வாதைகள் தீச்சுடர் போல் உளமெரிகின்றதே உளமெரிகின்றதே பாய்ச்சிய ஈட்டியை வாதைகள் மீதே மீட்பீரெம்மேர் மிக்கேல் அதிதூதரே. அலகையை காலால் மிதித்தவரே சரணம். உலகை காத்திடும் உம்பரரே சரணம். பலவகை பகைவரின் பயம் நீ சரணம். நலம்பல அருளிடும் நாயகா சரணம். இன்றும் என்றும் புகலிடமாய் அன்றி எமக்கு துணை வேறு யாரோ நன்றி என்று உமக்களித்திடவே என்றும் எம்முடன் இருந்தமை காப்பீர். முடிவுதொடா நிலை மூவா முதல்வனின் பதம் பணிகின்றோம். சீவனாலெல்லாம் மறவோம் அவரை. தேவகுமாரன் அடிபணிகின்றோம். ஆவலாய் அவரை ஏத்துகின்றோம். பரிசுத்தாவியானவராம் சர்வேஸ்வரன் போற்றி நேய அவரருள் வேண்டுகின்றோம். தாயார் தேவ அன்னை அமளி தீய பெய்தன் தலையை மிதித்தால் அன்னை அவளின் நாமம் போற்றுதும் சின்னவானவர் தூயவர் அம்பரர் என்று உதவிடும் மிக்கேல் அதிதூதர் தன்னை பணிந்து வாழ்த்துதல் கூறி சிரம்பணிகின்றோம் வரம் வேண்டி பரமிகுந்தமுக்கு வரம் பல பொழிவீர். உரமுடன் பாரில் வாழ அருள்வீர். நரயம் பகைவன் பேயினை ஓட்டி வாழச் செய்வீர் வாழச் செய்வீர் வாழச் செய்வீர். பிதாவாகிய சர்வேஸ்வரனே போற்றி போற்றி. சுதனாகிய சர்வேஸ்வரனே போற்றி போற்றி. பரிசுத்தாவியானவராகிய சர்வேஸ்வரனே போற்றி போற்றி. ஆண்டவருடைய பரிசுத்த இரத்தமே போற்றி போற்றி. பரிசுத்த சிலுவையே போற்றி போற்றி. தேவ அன்னையே போற்றி போற்றி. புனித ஸ்நானக அருளப்பரே போற்றி போற்றி. புனித சூசையப்பரே போற்றி போற்றி. சகல அப்போஸ்தலர்களே போற்றி போற்றி. அனைத்து இரத்த சாட்சிகளே போற்றி போற்றி. அனைத்து பரிசுத்தவான்களே போற்றி போற்றி. புனித கபிரியேல் அதிதூதரே போற்றி போற்றி. புனித ரஃபேல் அதிதூதரே போற்றி போற்றி. புனித மிக்கேல் அதிதூதரே போற்றி போற்றி.
பக்தி சுவாலகர் பத்திர சாணருடன் ஞானாதிக்கர் நாதகிருத்தியர் சத்துவர் பிலாவித்திரமிணைத்து பிரதாமிகர் தூதாதி தூதர் எனும் நவகணங்கள் இடையராத்திரை பரிசுத்தர் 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 என பன்முறை பாடி வாழ்த்திடும் காலை நறுமண தூபம் பசும்பொன் கலசத்தில் எழுப்பிடும் வேளை வாழ்வென்னும் நிழலில் வாழும் எமக்காய் தாழ்மை நிறைமிகு மிக்கேல் அதிதூதரே வீழ்ந்து பணிந்து வேண்டிடுவீரே. நலமும் அருளும் பொருளும் தருவீர். பலமும் நலமும் இல்லமும் ஈவீர். தலக்கொடியாம் எம் சேயரை காப்பீர். மலர்தலை உலகில் எம்மை மறவாதீர். எனையாம் பணிந்து வேண்டுகின்றோம் வேண்டுதல் ஏற்பீர். அபாயம் அருள்வீர் ஐயனே நாளும் ஐயனே என்றும். பிதா சுதன் பரிசுத்தாவியானவரின் பெயராலே ஆமேன்.